Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாங்கள் அண்ணி வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே போயிட்டு மீன் பிடிக்கிறதுக்கெலாம் நாங்கள் குளத்துக்கு போயிருந்தோம். அதோட வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன உடனே ஃபஸ்ட்டு வந்து பனங்கிழங்கு வந்து போட்டிருந்தாங்க. அதை வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வந்து எடுத்துகிட்ருக்காங்க. அண்ணா அப்படி காமிங்கண்ணா.
இந்தாங்க பாப்பா.
குட்டி சீனி கிழங்கு.
குட்டி சீனி கூட காமிக்கிறேன், க்ளோஸ் அப்ல காமிக்கிறேன். இன்னும் பழுக்கணும்.
பனங்கிழங்கு வந்து நல்லா பருத்திருந்தது. அதுக்கு மேலேயே வந்து சீனிக்கிழங்கு வந்து போட்டிருக்காங்க. இது எல்லாமே சீனிக்கிழங்கோட செடி தான். இப்போ தான் சின்னதாக அது வந்து கிழங்கு வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நல்லா பெருசாக வரணும். நல்லா க்யூட்டாக குட்டியாக கிழங்கு வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. இப்போ குளத்துக்கு போய் மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் குளத்துக்கு வந்தாச்சு. இது வந்து கோரம்பள்ளம் குளம். இங்கே மீன் பிடிக்கிறதுக்கு வந்து அண்ணி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. தூண்டில் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் ஹூக் மாதிரி ஒன்று இருக்கும். அந்த ஹூக்கில் வந்து இந்த மண்புழுவை வந்து இன்சர்ட் பண்ணிடுறாங்க. பண்ணிவிட்டு அதை வந்து தண்ணியில் போடும் போது அதில் உள்ள மீன் வந்து புழுவை சாப்பிட்றதுக்காக வரும். அப்போ சாப்பிடும் போது அந்த ஹூக் மீனோட வாயில் வந்து மாட்டிக்கும். அப்போ நம்ம எடுக்கும் போது அந்த தூண்டிலில் ஃபிஷ் வந்து மாட்டிக்கும். இதுதான் கான்செப்ட். அந்த மாதிரி தான் போட்டு எடுத்திருக்காங்க. நிறைய மீன் வந்து அன்றைக்கி பிடிச்சோம்.
புழுவையா?
இது வந்து தூத்துக்குடியில் இருக்கிற கோரம்பள்ளம் குளம். இந்த குளத்துல தான் ரீசெண்டாக தூத்துக்குடியில் ஃப்ளட்டு வரும்போது ஒரு குளம் வந்து உடஞ்சிது அப்படின்னு சொல்லி நம்ம நியூஸ்லலாம் பார்த்துருப்போம். அந்த குளம் தான் இது. குட்டி குட்டியாக மீனாக நிறைய இருக்குந்தோ. தெரியுதா? இந்த உனக்கு தெரியுதா?
எனக்கு தெரியுது, நான் அப்படியே பார்த்துட்டேன்.
தெரிய மாட்டேங்குது.
எத்தனை ஃபிஷ்மா?
டூ சொல்லு, டூ சொல்லு, டூ டூ சொல்லு.
எத்தனை ஃபிஷ்மா? ஃபிஷ்ஷாமா பாத்தியா?
இந்த சைடு கண்ணு பாருங்க.
எத்தனை ஃபிஷ்? 3 ஃபிஷ்.
3 சொல்லு. அம்மாட்ட கொண்டு வர. தொட்டு பாப்பா, தொட்டு பாப்பா.